வேலோடுமலை முருகன் ஆலயத்தில் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தனின் பிரத்யேக நிதி பங்களிப்பில் நிர்மாணிக்கப்பட்ட வேல் பிரதிஷ்டை செய்து வைப்பு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தனின் பிரத்யேக நிதி பங்களிப்பின் ஊடாக சித்தாண்டி வேலோடுமலை முருகன் ஆலயத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இருபத்தேழு அடி உயரமான வேலானது இன்றைய தினம் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு ஏறாவூர்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஈரளக்குளம் இலுக்கு பொத்தானை கிராமத்தில் சுமார் நூற்றி இருபத்தைந்து அடி உயரமான மலைக்குன்றில் முருகனின் வேலானது மலையின் சில இடங்களில் பதிந்து சென்றுள்ளமையினால் வேலோடு மலை ஆலயம் என அழைக்கப்பட்டு வரும் இவ்வாலயத்தில் நாகர்குலத்தைச் சேர்ந்த மாமன்னன் நாகராஜனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வழிபாடுகள் நடைபெற்றதோடு போகர் பெருமானால் வேல் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் இது காணப்படுகின்றது. இவ்வாலயம் அமைந்துள்ள மலைப்பகுதியை அண்மித்து இன்னும் இரண்டு சிறு மலைகள் காணப்படுவதோடு ஆரம்ப காலங்களில் சித்தர்கள் மற்றும் சிற்றரசர்கள் வாழ்ந்தமைக்கான சான்றுகளும் சஞ்சீவி மூலிகை வகைகளும் காணப்படும் பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. கதிர்காமத்திற்கான பாதயாத்திரிகள் யாத்திரையை ஆரம்பிக்கின்ற சித்தர்கள் பீடமாக காணப்படும் இவ்வாலயத்தில் பல சித்தர்களின் திருவுருவச் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வழிபாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் பிரதான பங்கு பற்றலுடன் மேற்படி வேலானது இன்றைய தினம் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மலையிலேருந்து ஒரு கொங்கு ரோட்டும் அந்த சைடில் வர்றது நம்ம போக தேவை. அதுல மெல்ல மெல்ல இதில் பின்ன நாங்கள் அட்டை போட்டு போட்டோம். அங்கே இது கூடிய மண்ணை கொண்டு கூடிய ஒரே லெவலுக்கு இல்லை. இதில் ஒரு சுப மேன் போடலாம், அது குட்டி மேன் போடலாம். அது லெவலுக்கு பார்த்து மாதிரி போட்டோம்னா ஆக்கள் பக்தர்கள் வந்து அப்படி இருக்கக்கூடிய மேன்.
பல தடைகளை வென்று இந்த கோயில் அமைக்கிறதுக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கினவர் தான். அதே நேரத்தில் அரசியல் ரீதியாகவோ அல்லது வெவ்வேறு ரீதியாகவோ பல பிரச்சனை வந்த இடத்துலையும் முன்னிட்டு இந்த கோயில் கட்டாயம் இடத்துல அமையணுமன்றத்தில் உறுதுணையாக நின்றவர். அதுபோல் இந்த கோயில் அமைக்கிறதுக்கும் இந்த சித்தர் கூடம் அமைக்கிறதுக்கும் அவர் தான் உதவி செய்தவர். அதுபோல் ஏனே நான் வேல் ஒரு நாள் தான் சொன்னேன், அப்படி என்று உங்களோட ஞாபகமாக வேலோடு மலையில் ஒரு வேல் ஒன்று வைக்கணும் என்று சொல்லி அந்த தேவையை இன்றைக்கு பூர்த்தி செய்திருக்க அந்த வகையில் அந்த அதுக்கும் நாங்கள் இன்றைக்கு நன்றி செலுத்த வேணும். அதே போல அந்த இந்த ஆலயம் மட்டுமில்லை, எங்களோட ஊர் அபிவிருத்திலையும் நாங்கள் சித்தாண்டிலிருந்து இங்கே வரையும் அந்த ரோட் மிகவும் மோசமான ஒரு நிலையில் இருந்தது. இன்றைக்கு ஒரு இருபது நிமிஷத்துல சித்தாண்டி போய் வரக்கூடிய நிலைமையில் இருக்கு.